Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. மகா பெரியவாளை பற்றி, வாராகியை பற்றி, மகா காளியை பற்றி எல்லாம் போட்டுன்னு இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்கோ. ஒன்று உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ வந்து வருஷப்பிறப்பு வருது இல்லையா, சித்திரை 1 வருது. அதாவது ஏப்ரல் 14 சித்திரை 1 அப்படிம்பா. மதுரையில் ரொம்ப கோலாகலமாக இருக்கும். இங்கே மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றுல இறங்குறது, அந்த மாதிரி ஒரு 10-15 நாள் வைபோகமாக நடந்துட்டு இருக்கும். அந்த சித்திரை வருஷப்பிறப்பு அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். உப்பு முக்கியமான ஒன்று. ஏன்னா உப்பு வந்து நல்ல விருத்தியாகும், மகாலட்சுமி அதில் இருக்கான்னு சொல்லுவா இல்லையா. அதனால் ஒரு தாம்பாளம் ஒன்று எடுத்துக்கோங்க. அழகாக பித்தளையாக இருந்தால் விசேஷம், வெள்ளியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா யூஸ் பண்ணாத ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க, ஸ்டீல் தாம்பாளம். அதில் ஒரு தேங்காய் உடச்சிக்கோங்க. தேங்காய் உடச்சி அதை ரெண்டாக்கி அதில் வந்துட்டு ஒன்றுத்தில் வெள்ளை மொச்சை, ஒன்றுத்தில் பச்சை பயிறு, அதை ரெண்டத்தையும் எடுத்து வச்சுருங்கோ. அந்த பச்சரிசியை அந்த தாம்பாளம் ஃபுல்லாக முதல்ல நிரப்பி வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஒரு ரெண்டு கறிகாய் 2-3, இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வேண்டாம், வெண்டைக்காய் இல்லை புடலங்காய் இல்லை அந்த இது சக்கரை பூசணின்னு சொல்லுவா பார்த்தியால, அந்த மாதிரி ஏதாவது 2-3 கறிகாய் வச்சுக்கோங்க. பழங்கள்ல ஆப்பிளோ 2 எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வேணும். ஆப்பிளோ இல்லை வாழைப்பழம், மாம்பழம் 2 ஏதாவது 2 2 2 3 வகையில் பழங்களை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சின்ன கப்பு இருந்ததுன்னா அந்த கலசம் கண்டிப்பான முறையில் பக்கத்தில் ஆற்றுல வச்சுருங்கோ. அப்புறம் ஒரு கப்பில் கொஞ்சம் காசு, சில்லற காசு ஒரு கப்பில் வச்சுருங்கோ இத்தனை. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள்கிட்ட என்ன கோல்டில் என்ன இருக்கோ, ஒரு செயினோ இல்லை இதுவோ என்ன இருக்கோ அதை வந்துட்டு அழகாக தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து அழகாக அதுலேயே மாட்டி வச்சுருங்க. பழங்கள்லையோ இல்லை பக்கத்தில் என்ன காய்கறி வச்சுருக்கியோ உள்ள அது மாட்டி ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் எல்லாம் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் அங்கே இருக்கணும். விளக்கு கண்டிப்பான முறையில் ஏற்றி இருக்கணும் முதல்லையே. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ரவிக்கை துணியால் அழகாக மூடி வச்சுருங்க. மறுநாள் கார்த்தால எழுந்து அழகாக அதை திறந்துட்டு கண்ணில் நல்லா ஒத்திக்குவோங்க. ஒத்திண்டு இது எல்லாத்தையுமே பார்க்கணும். இந்த காய்கறிகள், தனதானிய வகைகள், பழங்கள், அதுக்கப்புறம் காசு பணம், தங்கம், இதில் என்னெல்லாம் நமக்கு வாழ்க்கை தேவைக்கு வேணுமோ அது அத்தனையுமே இதில் இருக்குது. ஸோ வருஷத்தில் முதல் நாள் நம்ம அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம்னாக்கா அந்த வருஷம் முழுக்க நமக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதுக்காகத்தான் இதை நம்ம பண்ணுறோம். மஞ்சள் குங்குமத்துலேருந்து, வெத்தலைப்பாக்கு பழத்துலேருந்து, கலசத்துலேருந்து அதுக்கப்புறம் இந்த நவதானியங்கள், பச்சரிசியிலேருந்து பழங்கள், அந்த காய்கறிகள் என்ன உண்டு விளக்கு ஏற்றுறோம், சாமி ஃபோட்டோ ஒன்று அங்கே வைக்கிறோம். வரவாளுக்கு ரெண்டு மூணு பேருக்கு நீங்கள் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அன்றைக்கி முடிஞ்சால் வச்சு கொடுங்கோ. சக்கரை பொங்கல் இல்லை உங்களால் ஏதாவது ஸ்வீட் பண்ண முடிஞ்சால் பாயசமோ சக்கரை பொங்கலோ என்னமோ வச்சு கொஞ்சம் நன்னா அன்னைக்கு சமைச்சு நீங்கள் சாப்பிட்டேன்னாக்கா இந்த வருஷம் முழுக்க ரொம்ப வரவா கனி காண்றதும்பா. வரவாளுக்கு அந்த காசுலேருந்து ஒரு 5 ரூபாயோ 2 ரூபாயோ 1 ரூபாயோ அந்த காயினையும் எடுத்து அவள்கிட்ட கொடுத்து இதை வந்துட்டு பத்திரமா வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் அவள்கிட்ட கொடுத்துருங்கோ. இதை நீங்கள் பண்ணினேன்னா இந்த வருஷம் முழுக்க நீங்கள் கார்த்தால என்னெல்லாம் நீங்கள் பார்த்தேளோ அது அத்தனையும் இந்த வருஷம் முழுவதும் நமக்கு தட்டாமல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஐதீகம். ரொம்ப வருஷமாக நம்ம ஆத்துல பண்ணிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயும் நான் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன். அவள் எல்லாரும் மாமி இது பண்ணினதுக்கப்புறம் நன்னா இருக்கேன்னு என்கிட்ட ஃபீட்பேக் சொல்லியிருக்கா. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பண்ணுங்கோ. வாழ்க்கையில் இதே மாதிரி இனிச்சுக்கிண்டு சக்கரை பொங்கல் மாதிரி ஒரு கஷ்டம் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பேள். ஆயிரங்காலம் எல்லாரும் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிண்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. தெய்வத்தை நன்னா பிரார்த்திச்சுக்கோங்கோ. எல்லாருக்கும் பெரியவாளோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், தெய்வத்தோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த அவ அவ இஷ்ட தெய்வத்தோட ஆசீர்வாதம், எல்லாருடைய ஆசீர்வாதமும் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வருஷப்பிறப்பு எல்லாருக்கும் நன்னா இருக்கட்டும். எல்லாரும் நன்னா இருங்கோப்பா. வாராகியே சரணம். மகாகாளி.